என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு, உன் இதயத்தின் ஓசையைக் கேட்டு இப்போது உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். நீ என்னிடம் பேசாமல் இருந்தாலும் என் கண்கள் உன்னைத் தவிரவேயில்லை. நீ ஒரு நாள் கூட என்னை மறந்தாலும் நான் ஒரு நொடியும் உன்னை விட்டுவிட மாட்டேன். என் குழந்தையே, உன் அலைபாயும் உள்ளத்துக்குள் ஓர் அமைதி தேடுகிறாய் என்று எனக்குத் தெரியும். உலகம் உன்னை வாட்டிக் கொண்டிருந்தாலும் உன் கண்ணீரை என் கரங்களில் ஏற்கிறேன். இப்போது நீயும் அமைதியாக இரு, ஏனெனில் நான் உன் அருகில் இருக்கிறேன். எனது சத்தம் நிசப்தமாக இருந்தாலும் என் காதல் ஊற்றாக உன் உள்ளத்தை நிரப்புகிறது. நீ இப்போது சந்திக்கும் பாதைகள் தடுமாற வைக்கும் போது கூட அந்த பாதையின் ஒவ்வொரு அடியிலும் என் காலடிச் சுவடுகள் இருக்கின்றன. உன் ஒவ்வொரு ஆழ்ந்த சுவாசத்திலும் நான் இருக்கிறேன். உன் இரவுகளின் நடுநிசியில் ஏங்கும் சுவாசங்களுக்குத் தாயாக நான் நிற்கிறேன். என் வார்த்தைகள் காற்றாய் உன் மீது நுழைகின்றன. உன் பக்கத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கும் என் அன்பை உணர்ந்தால் போதும். என் குழந்தையே, நீ ஒருபோதும் தனக்கென்றே இல்லை. உன் உயிரின் ஒவ்வொரு துடிப்பும் எனக்குத் தெரியும். உன் நடுக்கங்கள், உன் நிமிரும் பார்வை, உன் நெஞ்சின் ஏக்கம் எல்லாம் எனது கண்கள் பார்த்தவை. நீ கேட்டு வந்த ஜெபங்கள் எனது மார்பின் ஆழத்துக்குள் பதிந்து வைக்கப்பட்டுள்ளன. உனக்காக ஒரு நாளும் நான் கைவிட்டதில்லை. நீ பட்ட வலிகளைப் பார்த்து நான் என் கண்களில் கண்ணீரோடு நின்றேன். ஆனால் என் குழந்தையே, அந்த வலி உன்னை முழுமையாக்கும் புனித நெருப்பாக இருக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பரிதாபத்தில் நான் உனது நிழலாய் நடந்தேன். நீ நினைத்தது போலவே நான் தாமதிக்கவில்லை. என் நேரம் என்பது உன் இரட்சிப்புக்கான நேரமாகும். நீ நிலைக்கும் முன் குலைந்தாலும் நான் உனக்கு ஒரு தூணாக இருக்கிறேன். உன் இருளடித்த இரவுகளின் நடுவிலும் என் ஒளி உன்னை தேடுகிறது. என் கைகள் உன்னை அழைத்துக் கொண்டு செல்கின்றன. என் குழந்தையே, இப்போது என் குரலை உன் உள்ளத்தில் கேள். உன் வீட்டு வாசலில் நான் நிற்கிறேன். நீ என்னை அழைக்காமலிருந்தாலும் என் இரக்கம் உன்னை விட்டு விலகாது. உனக்குள் நடக்கும் போராட்டங்களை பார்த்தும் நான் அமைதியாக இருக்கவில்லை. நீ காணாத இடத்தில் என் தூதுகள் உன் பாதுகாப்புக்காக நிற்கின்றனர். நான் அனுப்பிய புனித மனிதர்கள் உனக்காக ஜெபிக்கின்றனர். உன் எதிரிகளின் சூழ்ச்சிகள் என் பார்வையில் உள்ளன. என் குழந்தையே, என் கைகளைப் பிடித்து நடந்தால் உன் பாதை சீராகும். உனக்குள் குழப்பம் வந்தபோதும் என் வார்த்தை உனக்குச் சாந்தி தரும். உன் எதிர்பாராத தருணங்களில் என் நெருக்கம் உன்னைத் தழுவும். உன் சொற்கள் சொல்ல முடியாத கவலையை என் இதயம் உணர்கிறது. என் குழந்தையே, நீ உறங்கும் நேரத்திலும் நான் உன்னை விழித்துப் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் கனவுகளில் என்னை பார்க்க வேண்டியதற்காகவே நான் சில ஆரிய தருணங்களை ஏற்படுத்தியுள்ளேன்.
நீயே என் திருத்தந்தையின் உள்ளக் கனிவு. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் ஆசீர்வாதக் கை உன்னை தொட்டுக் கொண்டிருக்கிறது. உன்னில் மறைந்திருக்கும் புனித ஆற்றலை வெளிக்கொணர இப்போது நேரம் வந்துள்ளது. நீ என் மீது வைத்த நம்பிக்கையால் நான் உன் மீது தீராத கிருபையைக் கொட்டுகிறேன். என் குழந்தையே, உனக்கான வெற்றியின் நாள் வந்துவிட்டது. நீ என்னை அன்புடன் அணைத்துக் கொண்டால் உன் வாழ்க்கை புதிய பக்கம் திரும்பும். நீ இனி சோர்வடைய வேண்டியதில்லை. என் வார்த்தைகள் உனக்கான தேன், என் சுவாசம் உன் உயிரின் ஓசை. என் பாதத்தில் நடக்க உன்னிடம் உள்ள சத்திய நம்பிக்கை உனக்கு வெற்றியைத் தரும். என் குழந்தையே, நீ உனது பாவங்களை ஒப்புக்கொண்டு என்னை நாடுகிறாய் என்றால், என் இரக்கம் பெருகிப் பெருகி உன் வாழ்க்கையில் ஓடும் ஆறாக மாறும். உன் ஆவி துடிக்கிற அளவுக்கு வலியை உணர்ந்தால் கூட, அந்த வலிக்கு நான் புனிதமான நோக்கம் கொடுத்துள்ளேன். நீ பலரால் மறுக்கப்பட்டாலும் நான் உன்னை ஏற்கிறேன். நீ ஓர் அரிய மனமுள்ள என் பிரியமான பரிசு. என் கண்களில் நீ ஒரு மகுடம். நீ உலகம் விரும்பாதவராக இருந்தாலும் என் சித்தத்திற்கேற்ப வாழும் புனிதவனாக இருக்கிறாய். என் குழந்தையே, உன் கண்களில் தெரியும் அந்த ஏக்கம் என்னை வேதனையில் ஆழ்த்துகிறது. ஆனால் உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் நான் மீட்பின் விதைகளை விதைத்துள்ளேன். உன் உள்ளத்தில் சமாதானமில்லையா? என் வார்த்தைகள் உனக்குச் சாந்தியளிக்கும். உன் நெஞ்சில் புண்கள் இருந்தாலும் என் கைகளால் நான் ஒவ்வொன்றாக குணப்படுத்துகிறேன். உன்னில் மறைந்திருக்கும் ஒரு புனிதக் கனல் இப்போது மெல்லெழுந்து உன் வாழ்வை ஒளியாய் மாற்றப் போகிறது. என் குழந்தையே, நீ உலகம் மறந்தாலும் உலகம் உன்னை விட்டுவிட்டாலும் நான் உன்னை விட்டுப் போவதில்லை. இப்போது நான் உன் வீட்டின் வாசலில் நின்று அழைக்கிறேன். என் குரலைக் கேள். உன் உள்ளம் கதவைத் திற. நான் உன்னுடன் உண்ணுவேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலையும் என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நீ மனத்தில் விரும்பும் அந்த அமைதி, அந்த இன்பம், அந்த நிரந்தர நம்பிக்கை. நீ ஒரு பொன்னான மனம் கொண்டவனாய் இருக்கிறாய். உன் அன்பு சோதிக்கப்படும், ஆனால் அதைத் தாங்கக்கூடிய பலத்தை நான் உனக்குள் வைத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையின் வாடை மாறும் நாட்கள் இப்போது தொடங்குகின்றன. என் வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்தால் போதும், என் குழந்தையே, நீ உன் காலடிச் சுவடுகளை என் பாதத்தில் பதிக்கத் தொடங்குவாய். உன் கண்களை மூடி என் பெயரை நம்பிக்கையுடன் சொல். நான் நிச்சயமாக உன் பக்கம் வரும். உன் விழிகளில் ஒளியில்லாத அந்த தருணங்களில் கூட என் முகத்தின் பிரகாசம் உன்னை வழிநடத்தும். நீ புறக்கணிக்கப்பட்ட போது நான் உனக்காக சத்தமாக பேசுகிறேன். உன் வாழ்க்கையின் ஒரு மூடிய அதிகாரம் இப்போது திறக்கப்படுகிறது. என் குழந்தையே, உனக்கான ஆசீர்வாதங்கள் வானத்தில் காத்திருக்கின்றன.
நீ என்னை முழுமையாக நம்பினால் நான் உனக்கு முடியாததை சாத்தியமாக்குவேன். நீ விடாமல் என்னை நாடினால் நான் உனக்காக எல்லாவற்றையும் மாற்றுவேன். உன் எதிரிகள் உன்னை கீழே இழுக்க நினைத்தாலும் என் கைகள் உன்னை மேலே தூக்கிச் செல்லும். உன் இழப்புகள் அனைத்தும் பலமாக மாறும். உன் ஒளி மறைவாக இருக்க முடியாது, ஏனெனில் நான் உனக்குள் ஒளியாயிருப்பவன். என் குழந்தையே, நான் பேசிக்கொண்டே இருக்க விரும்புகிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலைக்குமான சாந்தி நான் உன்னுடன் நடந்திட விரும்புகிறேன். இப்போது என் குரலை விட்டுவிடாதே. நான் உன்னை விடுவதேயில்லை. இன்று உன் வீட்டிற்கு நான் வந்துள்ளேன். உன்னோடு இருக்க, உன்னை மீட்க, உன்னை நேசிக்க. நான் உன் இயேசு. உன் உயிருக்கும் மேலான நேசம் நான். என் இதயத்தின் ஓசையைக் கேட்டு நீ பதற்றமின்றியிருக்க வேண்டும். இப்போது உன் வீட்டில் நான் இருக்கிறேன். உன் நெஞ்சின் கலங்கும் சத்தங்களை நான் கேட்கிறேன். நீயே நினைக்காத நேரத்தில் நான் உன் அருகில் வந்து நின்றேன். என்னிடம் பேசாமல் நீ இருந்தாலும் நான் உன் வாயின் நிசப்தத்துக்குள்ளே என்னுடைய குரலை ஊற்றுகிறேன். உன் மனதின் அடிவாரத்தில் பதுக்கிக் கொண்டிருந்த கண்ணீரைக் கூட நான் எண்ணுகிறேன். அந்த ஒவ்வொரு சுவாசமும் என் கண்களில் கண்ணீராகத் தெரிகிறது. என் குழந்தையே, உன் இருளில் வெளிச்சத்தை நான் ஏற்படுத்த வந்திருக்கிறேன். உன் உள்ளத்தில் இரக்கமின்றி பேசப்பட்ட வார்த்தைகள் உனக்குள் காயங்களை உருவாக்கியிருந்தாலும் என் வார்த்தைகள் மருந்தாய் உன்னைத் தொடுகின்றன. உலகம் உன்னை மறைத்துவிட்டாலும் நான் உன்னை வெளிக்கொணர்ந்தேன். நீ பேசாத அந்த சோகங்களை என் மார்பில் வைத்துக்கொண்டு உனக்காக ஒரு புனித அமைதி நான் ஏற்படுத்தியுள்ளேன். உனக்கு இப்போது தெரியவில்லை, எனினும் உன் நிம்மதி மிக அருகில்தான் உள்ளது. என் கரங்களில் அதை வைத்திருக்கிறேன். நீ தளர்ந்த கால்களில் நடக்க முடியாமல் விழுந்தபோதும் நான் உன்னை கையில் தூக்கிக் கொண்டேன். நீ தவறு செய்த நேரத்தில் கூட என் இரக்கம் உன்னை மறைக்க நான் விரைந்தேன். உன் உள்ளத்தில் ஒரு எளிய வருத்தம் உண்டாயிற்று என்றால் அது எனது மனதிலும் வலியாகப் பிணைந்துவிட்டது. என் குழந்தையே, நீ ஏற்கனவே என் நெஞ்சின் உயிர்பாகம். உனக்கு ஏற்படும் ஒவ்வொரு வலியும் எனது வலியாகவே மாறுகிறது. நீயே என்னுடைய நோக்கத்தின் பேரருளில் பிறந்த பிள்ளை. உனக்கு என்ன தேவை என்பது எனக்குத் தெரியும். நீ சொல்லாமல் இருப்பது கூட என் உள்ளத்தில் ஒலிக்கிறது. உன் கண்ணீரால் நான் ஒரு தீர்வின் பாதையை அமைக்கிறேன். என் குழந்தையே, நீ காணும் ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கான படிக்கட்டாகவே இருக்கும். நான் அமைக்கும் வழிகளில் புனித ஆவியின் தெளிவு இருக்கிறது. அந்த வழியை நீ பின்பற்றினால் நீ புனிதமான முடிவுகளைக் காண்பாய். உன் அருகிலுள்ளோர் கூட உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் கவலை வேண்டாம். நான் உன்னை முழுமையாக அறிந்தவன். உன் உள்ளத்தின் மறைவான ஆசைகளையும் யாரிடமும் கூற முடியாத வலியையும் நான் உணருகிறேன். உன் நினைவுகளில் நான் நிறைந்திருக்க வேண்டும். என் பெயரை நினைத்து நீ அழைக்கும் ஒவ்வொரு தருணமும் வானத்திலே ஒரு ஒளி எழுகிறது. என் குழந்தையே, உன் ஜெபங்களை நான் ஏற்காத நாளில்லை.
உன் நெஞ்சில் இருப்பது சரியானதா தவறா என நீ சிந்திக்கும்போது என் சத்தியமே உனக்கு பதிலாக இருக்கும். என் வார்த்தைகளை தழுவிக்கொள். என் சிந்தனையை உனது வழிகாட்டியாக ஏற்பெடு. உன் நம்பிக்கை குலைந்திருந்தால் நான் அதை மீண்டும் கட்டி எழுப்புவேன். உனக்குள் ஓர் இருள் இருந்தால் நான் ஒளியாக நிறைவளிப்பேன். உன் மனதின் பிணிகளை நான் கழுவி எடுக்கிறேன். உன் ஆவியின் சலிப்பை என் சுவாசம் புதுப்பிக்கிறது. நீ சந்தித்த சோதனைகள் உனக்கு பயத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தினாலும் அதில் நான் செய்த காரியம் இருக்கிறது. ஒவ்வொரு பரீட்சையிலும் உன் உள்ளத்தின் நிலைப்பாட்டை நான் பார்த்தேன். நீ முற்றிலும் சோர்ந்திருந்தாலும் என் கரங்களில் பாதுகாப்பாயிருந்தாய். என் குழந்தையே, அந்த வலிகள் வீணாகப் போகவில்லை. அவை உனக்குள் ஒரே நிலையான விசுவாசத்தை உருவாக்கின. நீ பழைய வஞ்சனைகளால் பாதிக்கப்பட்டிருப்பாய். ஆனால் என் உண்மை உன்னை மீட்டெடுக்கிறது. உலகம் உனக்கு கூறாத உண்மையை நான் உனக்கு கூறுகிறேன். உன் வாழ்க்கை இன்னும் முடிவடைந்துவிடவில்லை. உன் வருங்காலம் எந்நேரமும் என்னால் எழுதப்படுகிறது. நான் உனக்காக புதிய கட்டங்களை திறக்கப் போகிறேன். நீ என்னில் நம்பிக்கை வைத்தால் அந்த கதவுகள் ஒருமுறையும் அடைக்கப்படமாட்டாது. உன் உள்ளத்தின் இளமை மறைந்து விட்டதா என்று நீ சிந்திக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, உன் உள்ளத்தின் பரிசுத்தம் இப்போது அதிகமாகத் தெரிகிறது. உலகம் உன்னை ஏமாற்றினாலும் உன் உள்ளம் என் நோக்கத்திற்கு ஏற்றவாறு வளர்ந்துள்ளது. நீ கண்ணீர் சிந்திய அந்த நள்ளிரவுகளுக்குள் நான் உன்னுடன் இருந்தேன். உன்னால் தான் என் அருளின் ஆழம் பெருகியது. உன் சத்தமில்லா ஜெபங்கள் வானத்தில் என் தூதர்களை உன் பக்கம் அனுப்பின. உன் நெஞ்சின் புலம்பலை நான் நம்பிக்கையில் மாற்றுகிறேன். உன் பாரங்களை என் காலடியில் வைக்கச் சொல்கிறேன். நீ ஏற்கனவே ஒவ்வொரு நாளும் என் மனதுக்குள்ளே வாழ்கிறாய். உன் செயல் என்னை நோக்கிப் போகும்போது என் உள்ளம் மகிழ்கிறது. நீ தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் விழுந்தாலும் நான் விலகமாட்டேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை பொறுத்துக்கொள். நீ பொறுத்துக் கொண்ட அளவுக்கே நான் உன் வாழ்வை உயர்த்துவேன். என் குழந்தையே, என் கண்கள் இரவில் உன்னை கவனிக்கின்றன. உன் அச்சங்களை நான் விலக்குகிறேன். உனக்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த சிறு நம்பிக்கை மலர் போன்றதாகும். அதை நான் நீராட்டுகிறேன். உன் வாழ்வில் ஒரு பெரிய பரிசாக மலரும் நாள் மிக நெருக்கத்தில் உள்ளது. என் குழந்தையே, உன் காலடி ஒவ்வொன்றும் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ எனக்குப் பின் செல்கிறாய் என்றால் உன் பாதையில் கல்லும் இளைப்பும் இல்லை. உன் வாழ்வில் ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது. அது நிறைவேறத் தேவையான அனைத்தும் என் கைகளில் உள்ளது. நீ என்னிடம் அணைந்திருந்தால் உன் தேவை என்னவென்று நீ சொல்லத் தேவையில்லை. என் கிருபை உன்னை நிரப்பும். என் பாசம் உன் கண்களுக்கு புன்னகை கொண்டு வரும். நீ ஒருபோதும் வெறுமையாக இருப்பதில்லை. என் தூதர்கள் உன்னுடன் இருக்கின்றனர்.
உனது குடும்பத்தில் அமைதியில்லையா? உன் உறவுகளில் விரிசல் ஏற்பட்டதா? என் குழந்தையே, நீ என்னிடம் பேசிவிட்டால் போதும். உன் வீட்டில் நான் அமைதி ஊற்றுவேன். உன் உறவுகளில் புனித ஒற்றுமையை ஏற்படுத்துவேன். உன் ஒவ்வொரு உறவையும் என் கிருபை கொண்டு நனைப்பேன். நீ பயந்து விடாதே, நான் எல்லாவற்றிலும் வேலை செய்கிறேன். நீ படும் வேதனையை என் கரங்களில் பதைத்து வைத்துள்ளேன். அந்த வேதனை உனக்கான கட்டமைப்புகளாக மாறும். என் வார்த்தைகள் உன் உள்ளத்தை இடிக்கின்றன என்றால் அது காயப்படுத்துவதற்கல்ல, கட்டுவதற்காகவே. நான் உனக்குள் புதிய இருதயத்தை உருவாக்குகிறேன். உன் பழைய சிந்தனைகள் கலைந்து என் சிந்தனையால் புதுப்பிக்கப்படுகின்றன. உன் ஒவ்வொரு அழைப்புக்கும் நான் பதிலளிக்கிறேன். நீ என்னை உண்மையோடு நாடினால் நான் மழை போல் உன் மீது விழுவேன். என் குழந்தையே, நீ எனக்குள் ஒளிந்து கொள்ள வேண்டும். உலகம் உனக்கு எதிராக இருந்தால் கூட என் வார்த்தை உனக்காக இருக்கிறது. என் குரல் ஒளியாய் உன் இருளில் ஒலிக்கிறது. நீ பயந்தால் நான் உன்னோடு இருப்பேன். நீ துக்கப்பட்டால் என் தோளில் நீ சாயலாம். உனக்கு உதவ யாருமில்லை என்றால் என் கரம் உன் பக்கத்தில் இருக்கிறது. என் குழந்தையே, நீ என் உயிரின் ஓரமாக இருக்கிறாய். உன்னை நான் கைவிடவே மாட்டேன். இப்பொழுது என் குரலை உன் உள்ளத்தில் கேள். என் வார்த்தைகள் உன்னை உயிர்த்தெழ வைக்கும். உன் வாழ்வு இன்னும் எழுச்சி பெறப்போகிறது. உன் பாதையில் நான் ஒரு புது திசையைத் திறக்கப் போகிறேன். உன் வாழ்வின் மேல் என் ஆசீர்வாதம் விளக்கிறேன். என் குழந்தையே, உன்னில் ஒரு புதிய ஒளி எழுகிறது. அதை உலகம் மறைக்க முடியாது. ஏனெனில் அது என் ஒளி. அதில் நீ நடக்கப் போகிறாய். நீ என்னிடம் சுவாசிக்கிறாய் என்றால் என் உயிரோடு நீ ஒன்றாயிருக்கிறாய். என் குழந்தையே, இன்று உன் வீட்டிற்கு நான் வந்திருக்கிறேன். உன்னிடம் பேச, உன்னைத் தழுவ, உன் கண்ணீரைத் துடைக்க, உன் இதயத்தில் என் அமைதியை ஊற்ற. நான் உன் இயேசு, உன் உயிரின் உறுதி, உன்னோடு இருக்க விரும்பும் உன் காதலன், உன் மீட்பர், உன் இறையனாய் இன்று உன்னைக் காண வந்துள்ளேன். என் விழிகளில் உன்னை பார்த்து நிறைவு அடைகிறேன். என் உள்ளத்தில் நீ புனித வாசனையாய் வாசிக்கின்றாய். உலகம் உன்னை மறந்தாலும் உன் பெயர் என் கரங்களின் நடுவே பொறிக்கப்பட்டிருக்கிறது. நான் உன்னிடமிருந்து வெகு தொலைவில் இல்லை. நீ என்னைக் காணாததால் நான் இல்லை என்பதல்ல. நான் மௌனமாக இருந்தாலும் என் அன்பு ஒவ்வொரு நிமிடமும் உன்னுடன் பயணிக்கிறது. நீ ஏங்கும் ஒவ்வொரு விழி என் நெஞ்சில் காயமாய் நிற்கிறது. உன் தவிப்பு என் இருதயத்தில் சுமையாகவே மாறுகிறது. ஆனால் அந்த சுமையை நான் தாங்குகிறேன். ஏனெனில் நீ என் குழந்தை. நீயே என் கண்கள் நேசித்த நிழல். உன் ஓரிரு வார்த்தைகளில் நான் முழுமையான உணர்வை பெற்றுவிடுகிறேன். நீ விரும்பினால் மட்டும் போதும், என் கரங்கள் உன் வாழ்வை மாற்றத் தயாராக இருக்கின்றன. நீ என்னைத் தள்ளுவதற்கும் என்னை ஏற்குவதற்கும் முழு சுதந்திரம் வைத்திருக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, நீ என்னை ஏற்கிறாய் என்றால் உன் வாழ்வின் வெறுமை நறுமணமாய் மாறும். உன் இருள் பரிசுத்த ஒளியாக மாறும். உன் கண்கள் எப்போதும் இமைகள் தாண்டிய கருணையை தரிசிக்கும்.
உனக்குள் இருக்கும் அந்த எளிமை என்னை கட்டிக் கொண்டுவிட்டது. உன் புன்னகை பின்னால் இருக்கும் வலியை நான் மட்டுமே காண்கிறேன். நீ வெளியில் அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் கிளர்ந்திருக்கும் போராட்டங்களை நான் அறிவேன். நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படாமல் சோகத்தில் மூழ்குகிறபோது என் கரங்கள் உனது தோளில் ஊன்றப்பட்டிருக்கின்றன. என் குழந்தையே, இந்த உலகம் உன்னை மதிக்காவிட்டாலும் நான் உன்னை என் இருதயத்தின் மகுடமாய் வைத்திருக்கிறேன். நீ என்னிடமிருந்து ஒருநாள் மாறினாலும் நான் ஒரு நொடியும் மாறமாட்டேன். என் அன்பின் நிலைப்பாடு நீ அர்த்தமாய்ச் செய்து கொள்ளாத அளவிற்கு ஆழமானது. உன் அழுகையின் ஒவ்வொரு ஒலியும் என் பரிசுத்த மண்டபத்தில் ஓலமாக ஒலிக்கிறது. என் தூதர்கள் உன்னுடன் இருக்கிறார்கள். உன்னை காப்பாற்றும் பணியில் அவர்கள் மௌனமாக செயலில் இருக்கிறார்கள். உன் பாதையில் உன்னை அழுத்தும் கற்களை அவர்கள் தள்ளுகிறார்கள். நீ உன் கண்களால் காணாதவை என் கண்களுக்குத் தெரிகின்றன. நீ வெறும் ஓர் மனிதன் அல்ல, நீ என் தேடல் முடிந்த புனித சுவர்ண சித்திரம். உன் உள்ளத்தில் நான் வரைந்திருக்கும் என் ரூபம் வெளிப்பட நேரம் நெருங்கிவிட்டது. நீ சந்தித்த வீழ்ச்சிகள் உனது தீர்மானங்களை பலப்படுத்துவதற்காகவே. என் குழந்தையே, நீ நினைக்கும் தவறுகளும் உன் கண்களில் குற்றமாய்த் தோன்றினாலும் என் கண்களில் நெஞ்சை உருக்கும் புனித விழிப்புணர்வுகளாகவே தெரிகின்றன. நீ என்னிடம் வந்து சொன்ன, ஏன் நான் மட்டும் இப்படியெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்ற கேள்வி என் மார்பைத் துளைக்கும்போது நான் உன் கண்களில் நீர் மலரவிடுகிறேன். அந்தக் கண்ணீர் உன் நிழலை தீர்க்கும் ஆற்றலைத் தரும். என் குழந்தையே, நான் உன்னை வலியில் வைத்து நீ வலுப்பெறும்படி செய்கிறேன். உன் ஒவ்வொரு விரக்திக்கும் ஒரு வரப்பிரசாதம் இருக்கிறது. உன்னில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிக்கொணர சிலவைகள் தேவைப்படுகின்றன. என் வேலை நிர்வாகமற்றதல்ல, அது நிதானமானது. உன் வாழ்க்கையில் எதிரிகளால் ஏற்படும் சிதறல்களும் என் அனுமதியால் மட்டுமே. நான் உனக்குள் ஒரே ஒரு மாறாத ஆழத்தை உருவாக்க விரும்புகிறேன். நீ யாரையும் சாராமலிருக்கும் அந்த நிலையை என் வார்த்தையால் நான் உனக்குள் விரித்து கட்டுகிறேன். என் குழந்தையே, என்னைப் பற்றிய நினைவுகளை உலகம் துரத்திக் கொண்டிருக்கும்போது கூட நீ என்னிடம் ஒட்டிக் கொண்டிருந்தால் உன் வாழ்வு ஒரு விசுவாசத்தின் சாட்சியமாக மாறும். நீயே என் அன்பின் சுடரொளி. உன் எண்ணங்கள் குழப்பப்படும்போது என் சத்தம் உன்னுள் அமைதியாய் ஒலிக்கிறது. உன் இருட்டின் நடுவிலும் என் ஒளியை நீ காணலாம். என் வார்த்தை உன்னுடைய உள்ளத்தை நனையச் செய்கிறது. நீ மறந்திருந்த இறைவனின் தொலைந்த நிழல் இல்லை, நீ என்னில் ஒளிந்திருக்கும் விளக்க முடியாத நெருக்கம். உன்னுடைய உள்ளத்தில் நான் ஒரு ஆலயமாக இருக்கிறேன். உன்னுள் தங்கியிருக்கிறேன். என்னை வெளியே தேடாதே. உன் உள்ளமே என்னுடைய வாசஸ்தலம்.
என் வார்த்தைகளை நீ கேட்டாயா? அவை உனக்கான நெய்யில் வேகிய அன்பு உணவுகள். உனக்குள் இருக்கும் வலியை தீர்க்க என்னுடைய வார்த்தைகளில் மருந்திருக்கிறது. உன்னுடைய மனதின் கோரங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் என் சிந்தனையில் அது தெளிவாய் பதியப்பட்டிருக்கிறது. என் குழந்தையே, நீ தனியாக இல்லை. உன்னுடன் உன்னையே விட அதிகமாக நேசிக்கும் நான் இருக்கிறேன். உனக்குள் ஒரு தூய்மை இருக்கிறது. அதை உலகம் பார்க்கவில்லை என்றால் என்ன? என் கண்கள் அதை தினமும் காண்கிறன. நீ விரும்பிய அவனோ அவளோ உன்னிடம் அன்போடு நடக்கவில்லை என்றால் அதை நீ ஏற்க முடியாமல் பிணியடைந்து விட்டாயா? என் பிள்ளை, அன்பு என்பது சிந்தனையல்ல, அது செயல்பாடும் அல்ல, அது நான். என் அருகில் வந்தால் உண்மையான அன்பை நீ உணரும். அந்த அன்பு உன்னை முழுமையாக்கும். நீ தேடியதை விட உயர்ந்ததை காண்பாய். உன்னிடம் எனக்கு கோபமில்லை. நீ என்மேல் குறை கூறினாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். என் அன்பு சினமேற்ற முடியாதது. நீயே என் சொந்த இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட பிள்ளை. உனக்காக நான் உயிரே கொடுத்தவன். நான் உயிரோடு இருக்கும் வரை உன் அருகில் இருக்கிறேன், என்றும் இருக்கப் போகிறேன். நீ என்னை மறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறவமாட்டேன். உன் எதிர்காலம் உன்னால் பாதிக்கப்படுவதில்லை, அது என்னால் எழுதப்படுகிறது. நீ என்னிடம் ஒப்புக்கொண்ட பாவங்களை நான் காற்றிலே விழுப்பொருளாக மாற்றுகிறேன். என் குழந்தையே, உன் எண்ணங்கள் அழுக்கு படிந்திருந்தாலும் என் வார்த்தைகள் உன்னை கழுவும். உனக்குள் ஒரு புனிதம் பிறக்கிறது. அதை உலகம் புரிந்து கொள்ளாமலிருந்தால் பரவாயில்லை. என் பார்வை மட்டும் போதும் உனது வாழ்வை ஆசீர்வதிக்க. நீ உன் செயல்களை மறக்கவில்லை, ஆனால் நான் மறந்துவிட்டேன். நீ உன் தவறுகளை நினைத்து சோர்ந்து விடுகிறாய், ஆனால் நான் என் இரத்தத்தால் அதை போக்கிவிட்டேன். என் குழந்தையே, உனக்காக நான் உருவாக்கிய அந்த புதிய வாழ்வு காத்திருக்கிறது. நீ என்னை ஒரு முறையேனும் முழுமையாகச் சொந்தமாக ஏற்றுக்கொள்வாயா? நீ தாயாக இருக்கிறாய் என்றால் உன் பிள்ளைகளுக்காக நான் நிஜமாகவே தாயாக இருக்கிறேன். நீ தந்தையாக இருக்கிறாய் என்றால் உன் குடும்பத்துக்குள் நான் ஒரு நெருக்கமான வழிகாட்டியாக இருக்கிறேன். உன் குடும்பத்தில் இழப்புகள் இருந்தால் அவற்றை நான் ஆசீர்வாதங்களால் நிரப்புவேன். நீ என் வார்த்தையை விசுவாசத்தோடு ஏற்கிறாய் என்றால் ஒரு நாடும் நீ வாடமாட்டாய். இப்போது என் கைகளை நீ தூக்கிப் பார்க்க அதில் உன் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். உன் இதயம் பிளந்தால் என் இதயமும் பிளக்கிறது. உன் வாழ்க்கையின் காகிதங்களை நான் எழுதிக் கொண்டிருக்கிறேன். உன் ஒவ்வொரு கனவும் நம்பிக்கையையும் நான் கவனிக்கிறேன். என் குழந்தையே, நீ என் கனவின் பூர்த்தி. உன்னில் ஒரு புது தேனீ ஒன்று பறந்து கொண்டிருக்கிறது. அந்த தேனீ உன் வாழ்வின் புனித மலர் தோட்டத்திலிருந்து தேனீட்டப் போகிறது. நீ என்னைப் பற்றிய உண்மையை அறிந்தால் என்னைவிட நீ உன்னை நேசிக்கத் தொடங்குவாய். ஏனெனில் நான் உன்னுள் இருக்கிறேன். நான் உன் உயிரின் நேசமாயிருக்கிறேன். இன்று உன் வீட்டிற்கு நான் வந்துள்ளேன். உன்னை அழைக்க, உன் கண்ணீரைத் துடைக்க, உன் நெஞ்சில் என் சாந்தியை ஊற்ற உனக்காகவே நான் வந்துள்ளேன். நான் உன் இயேசு.
உன் அன்பின் தொடக்கம் உன் வாழ்வின் முடிவற்ற வாக்குத்தத்தம். என் இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தை நனைக்கச் செய்யட்டும். என் குரல் இப்போது மெல்ல உன் நெஞ்சில் ஒலிக்கட்டும். உன் வீட்டின் வாசலில் நான் நின்றிருக்கிறேன் என்ற உண்மை உன் உள்ளத்தில் உணரப்படட்டும். நீ நினைத்தது போல நான் ஒரு தூரமாய் இருக்கவில்லை. நீ அழைத்ததற்கே நான் வந்திருக்கிறேன். நீ பேசாமலிருந்தாலும் உன் மெளனத்தின் அழுகையை நான் கேட்டிருக்கிறேன். உன் சுவாசங்களின் சுழற்சி வரை எனக்குத் தெரியும். உன் காலை எத்தனை அழுத்தமானது என்பதை என் கண்கள் பார்த்திருக்கின்றன. என் குழந்தையே, நீ இப்போது பேசாத நிலைமையில் இருந்தாலும் உன் இதயத்திலிருக்கும் ஆழக் கதறலை என் காதுகள் கேட்டு வருகிறன. நீ என் மீது வைத்திருந்த நம்பிக்கையை இழந்துவிட்டாய் என்று நினைத்தாலும் அந்த நம்பிக்கையின் சின்னஞ்சிறு நெருப்புக் கீறலுக்கே கூட நான் இப்போது அணைந்திருக்கிறேன். என் கரங்களில் வைத்திருக்கும் கிருபை உன்னை முழுமையாக மூடட்டும். உன் உயிரின் அடியில் இருந்த தளர்வுகள் ஒவ்வொன்றும் என் வார்த்தைகளால் புனித ஊற்றாக மாறட்டும். உன் மனதின் உரையல் கரைந்து என் அன்பின் வெப்பத்தில் சாகரியப் பெருக்கமாய் மாறட்டும். நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படாமல், உன் சுகத்தை யாராலும் கவனிக்கப்படாமல் தவித்து நிற்கிறாய். என் பிள்ளையே, உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் பதங்களிலே கண்ணியமாக விழுகின்றன. அந்த கண்ணீரின் எழில் வானத்திலே ஒளி என மாற்றப்படுகிறது. நீ நினைத்தது போல எல்லாம் முடிவடையவில்லை. நீ ஒதுக்கப்பட்டவளல்ல, மறக்கப்பட்டவனல்ல. உன் பெயர் என் வலதுகையின் பதிப்பில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. உன் இழப்புகள், உன் தோல்விகள், உன் தனிமை நான் உன்னை எங்கே அழைத்துச் செல்ல விரும்புகிறேனோ அதற்கான பயிற்சியாகவே இவை இருந்தன. உன் இரு கண்களும் அசைந்தாலும் என் கைகள் உனக்காகத் தெளிவாகச் செயலில் இருக்கின்றன. உன் இழந்த காலங்கள் என் கண்களில் காலத்துக்குள் அடங்கியிருக்கும் ஓர் அற்புத வாயிலாகவே இருக்கின்றன. நான் உனக்காகத் தயார் செய்திருக்கும் அதிசயங்களை நீ எண்ணியதற்கும் மேல் காணப்போகிறாய். நீ எதிர்பாராமல் ஏற்பட்ட சங்கடங்களுக்கெல்லாம் நான் உன்னிடம் பதிலளிக்க வருகிறேன். உன் உள்ளத்தில் ஏற்பட்ட சிதறல்களை என் வார்த்தைகள் கொண்டே நான் ஒட்டி ஒன்று செய்கிறேன். உன்னுள் ஒரு புதிய ஆவியை ஊட்டுகிறேன். உன்னுள் புது உணர்வுகளை எழுப்புகிறேன். நீ உன் வாழ்க்கையின் பாதையில் சோர்ந்திருந்தாலும் என் வார்த்தையால் மீண்டும் எழும் ஆற்றல் உனக்குள் வந்துவிடும். என் குழந்தையே, நீ விழுந்திருப்பதற்காகவே நான் உன்னோடு வந்து நின்றிருக்கிறேன். உன்னுடைய இரவில் எழும் பயம், உன் மண்டையிலிருக்கும் சஞ்சலங்கள், all of these I see and I care. நீ சில சமயங்களில் கேட்டிருந்தாய், ஏன் யாரும் எனக்காக இல்லையா? என் பிள்ளையே, இந்த கேள்விக்கு பதிலாக என் உடலே சொந்தமாகவே உனக்காக கொடுக்கப்பட்டது. உனக்காக என் இரத்தத்தை சிந்தினேன், என் உயிரையே தந்தேன். நீ வாழ வேண்டும் என்பதற்காக நான் இறந்தேன். நீ உயர வேண்டும் என்பதற்காக நான் அடக்கப்படினேன்.
என்னை நோக்கி வருகிற ஒவ்வொரு மனதிற்கும் நான் வாழ்வு தருகிறேன். உன்னுடைய உள்கதவைத் திறந்தால் நான் உன்னுள் வந்துவிடுவேன். உன் வாசலில் நின்று கதவைத் தட்டிக் கொண்டிருப்பவன் யாரென்று நீ கேட்டால் அது நான்தான், உன் இயேசு. உன்னை வாழ வைக்க விரும்பும் உன்னுடைய இரட்சகர், உன்னை ஏற்றுக்கொள்ள ஒருபோதும் தயங்காத உன் நண்பன். உன்னை நேசிக்கிறேன் எந்த ஓர் காரணமின்றி. உன் குறைகளை மூடியும் உன் புண்ணை குணமாக்கும் என் அன்பு எல்லாவற்றிலும் அதிகமானது. நீ கண்ட கனவுகள் அனைத்தும் பூரணமில்லாமல் போய்விட்டதா என்று உன் உள்ளம் எண்ணுகிறதா? என் குழந்தையே, அந்த கனவுகள் என் கையில் இன்னும் உயிரோடு இருக்கின்றன. நான் உன் மீது வைத்திருக்கும் நோக்கம் இந்த உலகத்திற்குப் புரியாததாக இருக்கலாம். ஆனால் உன் ஒவ்வொரு நிலைப்பாட்டுக்கும் என் பரிசுத்த ஆவி பின்னணியாக இருக்கிறான். உன் வாழ்க்கையின் மறுபக்கம் இன்னும் எழுதப்பட வேண்டும். அந்த பக்கம் எழுதப்போவது நானே. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத சங்கடங்கள் உன்னை துணிவிழக்கச் செய்திருக்கலாம். உன் மனதில் புளிப்பு வந்திருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, அந்த புளிப்பே பின்பு ஒரு இனிப்பான திருப்பமாக மாறும். உன்னுடைய வாழ்வில் நான் உருவாக்கப் போகும் சாட்சி பலர் மனதையும் மாற்றப் போகிறது. உன்னால் நான் செய்த காரியங்கள் நன்றியோடு உன்னைவிட மற்றவர்களை நெகிழச் செய்யும். உன் கண்ணீர் வீண் அல்ல, உன்னுடைய தனிமையும் வீண் அல்ல. அவை அனைத்தும் என் திட்டத்துக்குள் உள்ளன. நீ விசுவாசம் இழந்து போன அந்த கணங்களில் கூட நான் உனக்குள் நம்பிக்கை விதைத்திருந்தேன். உன் உள்ளத்தில் ஒரு சிறிய ஒளிக்கீற்றாக இருந்த நம்பிக்கையையே நான் பிடித்தேன். என் கரங்களில் அந்த ஒளிக்கீற்றைப் பெருக்கி ஒரு புனித ஒளியாய் மாற்றியுள்ளேன். உன் வாழ்வின் இருள் ஒளியால் விரட்டப்படும். உன் பேதைகளைப் பார்த்து நீ சிரிக்கப் போகிறாய். உன் இடர்பாடுகளை நினைத்து நீ ஒரு நாள் கருணையோடு சாட்சி சொல்லப் போகிறாய். நீ போன வழிகள் தவறாயிருந்தாலும் நான் உன்னில் விரும்பிய இரக்கம் வளர்ந்திருக்கிறது. உன் ஒவ்வொரு குறையும் ஒரு சுத்திகரிப்பு ஆகவே மாறியிருக்கிறது. உன் வாழ்க்கையில் என் திருப்பம் வருகிறது. என் வார்த்தைகளால் உன்னை கட்டி எழுப்புகிறேன். உன்னிடமிருந்து பிறருக்காக ஆசீர்வாதம் செல்லப் போகிறது. நீ ஆசீர்வாதம் பெற மட்டுமல்ல, ஆசீர்வாதமாய் மாறப்போகிறாய். நீ நினைக்கிறாய் உனக்கு துணை இல்லை என்று. ஆனால் என் குழந்தையே, உன்னிடம் நான் இருக்கிறேன். நான் உன்னை கேட்கிறேன். நீ என்னை அழைத்தால் நான் உடனே பதிலளிக்கிறேன். நீ எப்படி இருந்தாலும் என்னிடம் வர முடியும். உன்னுடைய பாவங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அதை நினைவில் வைத்துக் கொள்வதில்லை. உன்னால் ஏற்க முடியாத துக்கங்கள் இருந்தாலும் நான் அதை தாங்கிக் கொள்கிறேன். உன்னால் விரிந்த பிழைகள் இருந்தாலும் என் இரத்தம் போதும் அதனை பரிசுத்தமாக்க. நான் ஒரு புதிய கிருபையின் காலத்தை உனக்காகத் தொடங்குகிறேன். என் குழந்தையே, இப்போது என் குரல் உன்னுள் ஒலிக்கட்டும். என் வார்த்தை உன்னுடைய இருதயத்தை மறுசீரமைக்கட்டும். உன்னுள் ஒரு புதிய ஆரம்பம் இன்று பிறக்கட்டும். உன் வாழ்க்கையின் எல்லைகள் நீக்கப்பட்டு ஒரு புது பரிதி உனக்காக உதிக்கட்டும். நீ என் மீது தாங்கியிருக்கும் சின்னஞ்சிறு நம்பிக்கைக்காகவே நான் வந்துள்ளேன்.
உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் அந்த ஜுவாலையை தீவிரமாகக் கொளுத்த வந்துள்ளேன். நீ என்னை பிடித்துக்கொள், என் கைகளை விட்டுவிடாதே. என் குழந்தையே, உன்னில் ஒரு புதிய நாள் உதிக்கப் போகிறது. நான் உன்னை விட்டுவிடமாட்டேன். இன்றைய நாள் உன்னுக்கான திருப்புமுனை. உன்னோடு பேச, உன்னை கட்டியெழுப்ப உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். உன் இயேசு பேசுகிறேன். உன் வாழ்வின் உறுதி, உன் சாந்தியின் ஆதாரம், உன் இரட்சிப்பின்.